அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் லக்னம் தான் அதி முக்கியமானது. இந்த லக்னத்தை வைத்து தான் நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிட முறையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து எந்தெந்த காலகட்டத்திலாம் நல்லது கெட்டது நடக்க போகுது, எதை எந்த வடிவில் எதன் அளவீட்டில் அதிர்ஷ்டங்களாக இல்லை துக்கங்களாக சோகங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வு அனைத்தையுமே வந்துட்டு லக்கண அடிப்படையில் பாவங்களும் அதில் அமர்ந்த கிரகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்துட்டு தீர்மானம் செய்கிறது. அப்போ நம்ம லைஃப்பில் வந்து எங்கெங்கெல்லாம் பயணிக்க போகிறோம், எப்படி எப்படிலாம் இருக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய மேப்பு தான் நம்மளுடைய ஜாதக கட்டம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வந்துட்டு லக்கணமும் அதன் சார்ந்த கிரகங்களும் அதன் நட்சத்திரங்கள் தசாபுத்திகள் வழியாக நமக்கு வந்து நல்லது கெட்டதுகளை வந்துட்டு வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறோம். நல்லது கெட்டதுகளை அனுபவிக்கக்கூடிய நாம் நம்மளை சார்ந்த இப்போ நம்மளுடைய தாய் தந்தையாக இருக்கட்டும், நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், இப்படி எல்லா வகையிலும் நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், அவங்க நமக்கு நட்புகள், நம்ம நட்புகளாக இருக்கட்டும், அந்த புரிந்துணர்வோட லைஃப்பில் பழகக்கூடிய விஷயங்களும், ஒருத்தவங்க நம்ம அடையக்கூடிய நன்மைகளும், ஒருத்தவங்க வந்து நம்ம அடையக்கூடிய துரோகங்களும் ஏமாற்றங்களும், இப்படி எல்லாமே வந்துட்டு நம்ம லக்கணமும் அவங்களுடைய லக்கணமும் கரெக்டான வகையில் வந்துட்டு இணையும் பொழுதும், தசாபுத்திகள் கரெக்டான வகையில் இணையும் பொழுது தான் நம்ம வந்து பெருகிறோம். அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கணம் அதிக சிறப்பானது. நம்மளுடைய உறவுகள், சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரங்கள், இவங்கெல்லாம் நமக்கு வந்து நட்போடு இருக்காங்க. திடீர்னு நமக்கும் அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு மனஸ்தாபம், பிரிஞ்சிட்டோம், பிரச்சனை கிடையாது. நம்ம லைஃப்பை நம்ம வந்துட்டு அவங்கவுங்க லைஃப் வாழ்ந்துட்டு போக போகிறோம். ஆனால் ஒரு ஆண் பெண் இருவரும் திருமண லைஃப்பில் திருமண வாழ்க்கைக்குள்ளே இணையும் பொழுது இருவருமே ஒரே லக்கணங்களோட திருமணம் செய்யும்போது அவங்களுடைய வாழ்க்கை வந்து யோகம் நிறைந்ததாக, அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா பலரோட லைஃப்பில் இருக்கிறது. சிலரோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே லக்கணத்தை பிறந்திருக்காங்க. பல ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். அந்த ஒரே லக்கணத்தில் பிறந்து அவங்க லைஃப்பில் வந்துட்டு சொத்து சுகங்கள், வாழ்க்கை வசதி வாய்ப்பு, அந்யோன்யமான தம்பதிகளாக, பிள்ளை செல்வங்களோட, நிறைவான செல்வங்களோட வாழ்க்கையை வந்து பலரும் வாழ்கிறார்கள். ஆனால் ஒரே ராசி லக்கணத்தில் என்கிட்ட ஜாதகம் பொருத்தம் வந்து பார்க்க வராங்கன்னா நான் பெரும்பாலும் ஒரே ராசி லக்னத்தில் வரக்கூடியவங்க நான் வந்து பொருத்தத்தை சேர்ப்பது இல்லை. ஒரே லக்கணத்தில் ரெண்டு ஆண் பெண் இருவரும் பிறந்திருக்காங்க. சுக்கிரன் நீச்சமாக இருக்குது, ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு சுக்கிரன் பலமாக இருக்குது. கீழே இணையும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்தில் வந்துட்டு ஒருவருக்கு சுக்கிரன் பலமாக இருக்குது. சுக்கிரனுடைய தன்மையோடு, சுக்கிரனுடைய பொலிவோடு, சுக்கிரனுடைய ஆதிக்கத்தோடு வாழ்ந்த நபர் ஆணோ பெண்ணோ திருமணம் செய்கிறாங்க. ஒருத்தவங்க சுக்கிரன் நீச்சம். அப்போ இவங்க இணையும் பொழுது யார் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தோடு அதிகமாக வாழ்ந்தாங்களோ அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து அவங்க லைஃப்பில் வந்துட்டு மலமலன்னு சரிந்து இருக்கிறது. அவங்களுடைய சுக்கிரனுடைய ஆதிக்கத்து தன்மையை வந்து மாறுது. அதே ஜாதகத்தை குரு வந்துட்டு உச்சமாக ஆட்சி பெற்றிருக்காரு.
இல்லை குரு வர்க்கோத்தமத்தில் இருக்கார். இன்னும் தம்பதிகள் ஜாதகத்தில் வந்துட்டு குரு பகவான் நீச்சத்தில் இல்லை அஸ்தமனத்தில் வந்து அமர்ந்திருக்காரு சொல்லும்போது அந்த ஜாதக வாழ்க்கையில் வந்துட்டு திருமணத்துக்கு முன் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். நல்லா செல்வ செழிப்போடு நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, நல்ல வருமானம் சம்பாதிப்பாங்க, நல்ல புத்தி கூர்மையோடு அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒன்று ஒன்றும் பயங்கர ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய தன்மை அப்படியே எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பு தப்பாக போகும், அவங்களோட வருமானங்கள் அப்படியே குறையும். அது சொல்லுவாங்களே, பெண்ணு வந்த நேரம் வந்து அதிர்ஷ்டம் போச்சு சொல்லுவாங்க. பெண்ணு வந்த நேரம் அந்த ஜாதகத்துக்கு வந்து நோய் தொட்டிக்கும், வாழ்க்கையில் அவங்களால வந்து ஆக்டிவாக இருக்க முடியாது, குழந்தைய பாக்கியத்தில் பிரச்சனை, குழந்தைய பாக்கியத்தில் தாமதம், குழந்தை பிறந்தாலும் குழந்தைக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டதை வந்து அனுபவிக்கிறது. உண்மையிலேயே நம்ம வந்து இழக்கக்கூடிய விஷயங்கள். ஆண் பெண் லக்னம் ஒரே லக்னமாக இருக்கும்பொழுது லக்னத்துலேருந்து மற்ற கிரகங்கள்லாம் வந்துட்டு ஒரு வகையில் யோகமாக சரியான இடங்கள் இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேர் ஜாதகமும் அமைப்பு இருக்கும்போது சூப்பர். ரெண்டு பேரோட ஜாதகத்துலேயும் வந்துட்டு கிரகங்கள் பாதிப்பாக இருக்குது, திசை நடப்பில் இருக்குது, இல்லை சனி திசை வரப்போகுது, சனி திசை ஆரம்பிக்கல, இல்லை 40லேருந்து ஆரம்பிக்குது, ஒரு முக்கியமான காலகட்டம் அந்த காலகட்டம். அப்போ அந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும் போது சனி பகவான் வந்துட்டு வக்கரம் பெற்றோ ஏதோ ஒரு வகையில் பாதிப்போட ஒரு சரியான அமைப்பில் இல்லாமல் தீங்கி விளைக்கக்கூடிய அவயோகத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களை போயிட்டு சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கு. ரெண்டுக்கும் ஒரே லக்னம். அப்போ இந்த ஜாதகனுக்கு சனி திசை வந்து ஆரம்பிக்கும் போது சனி திசை அற்புதங்களும் யோகத்தையும் செய்யுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு பெருசாக செய்வதில்லை. பல கோடியில் சம்பாதிக்க வேண்டிய வந்து சில லட்சங்கள் தான் சம்பாதிக்கிறாங்க. இவருக்கும் சனி கெட்டிருந்து அந்த ஜாதகத்தும் சனி கெட்டிருக்கு சொல்லும்போது அந்த சனி திசை வரக்கூடிய அந்த காலத்துக்கு வந்துட்டு சொல்லாத துக்கங்கள், சோகங்கள், தொழிலாக வேலையாக எல்லாம் முடங்கி போயிட்டு எல்லாமே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்துது. இது வந்து வேலையாக தொழிலாக என்று நம்ம வந்துட்டு எடுக்கும் பொழுது அதே நேரம் சிலருக்கு வந்து தொழில் இருக்குது, இல்லை வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, நோய் தீராத நோய், வயிறு சம்மந்தப்பட்டதோ இல்லை பேக் சம்மந்தப்பட்ட L4 L3 சம்மந்தப்பட்ட பிரச்சனை தொடர்பான விஷயங்களோ, வாழ்க்கையில் கர்ம வினைகள் ஏற்படும் நோய், கர்ம வினைகள் ஏற்படும் நோய்க்கு வந்து என்ன தசாபத்து வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ லக்கணம் ரெண்டு லக்கணமும் ஒரே இதில் அமைப்பில் இருக்கும்போது இந்த ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் அதிகமாக பெண்ணோட ஜாதகத்தில் இருக்கோ அது ஆணுக்கும், ஆணோட ஜாதகத்தில் என்ன வேறு தோஷமான இருக்கோ அது பெண்ணுக்கும், இருவருக்குமே சேர்ந்து தான் ஒரு ஜாதகத்தை வந்து வேலை செய்யுது. அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்துட்டு பார்க்கும்பொழுது ஒரே லக்கணங்கள் இருக்கும்போது கவனமாக செய்யணும். இப்போ வந்து நிறையா ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா ஒரே லக்கணத்தில் வந்து பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து 7ல் ராகு இருக்குது, கேது இருக்குது. அதே மாதிரி 7ல் ஒரு ராகு கேது உள்ள ஜாதகத்தை சேர்க்கணும், இல்லை வந்துட்டு 5ஆம் இடத்துல ராகு 5ல் கேது உள்ள ஜாதகத்தை சேர்க்கணும், இல்லை 2 8ல் ராகு கேது உள்ள ஜாதகத்தை சேர்க்கணும். ஒரே லக்கணத்தை உள்ளவங்க சேர்க்குறாங்க. அதுவும் அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்து. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து விருச்சிக லக்னத்தை வந்து பிறந்திருக்காங்க, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல வந்து கிரகங்கள் வந்து வக்கரம் பெற்று பாதிப்போடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது இதே ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் வந்துட்டு அந்த அந்த இடத்துல வந்துட்டு சுப கிரகங்களும் குருவுடைய பார்வையும் யோக கிரகங்களுடைய தன்மையும் ஒருத்தங்க இருக்கும் பொழுது அந்த ஒரே லக்னத்தை பிறந்தவங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துவது இல்லை. லக்னத்தில் ஒரே லக்கணத்தில் லக்கணங்கள் இருக்குதா, அப்போ வந்து ரெண்டு பேருடைய தசாபுத்தி நம்ம வந்து கவனிக்கணும். அந்த ரெண்டு பேர் தசாபுத்திகளும் வரக்கூடிய கிரகங்கள் இங்கே பாதிப்போடு இருக்கக்கூடாது. இப்போ நண்பர் ஒருத்தர் வந்து பைலட்டு, அவருடைய நண்பரும் பைலட்டு தான். அவருக்கு வந்து திருமணமாகி நீண்ட நாள்கள் 2 நாள் முன்ன பிறந்திருக்கு. வெறும் 400 கிராம் தான் அந்த குழந்தை. அந்த குழந்தைய வந்துட்டு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது இது 2-3 மாதம் வைத்து திரும்ப ட்ரீட்மெண்ட் பார்க்குறதும் உங்கள் இஷ்டம் தான், இல்லைனா நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் வந்து ஒரு வழியே இல்லை, 400 கிராம் தான் இருக்குது, ஹார்ட் பீட் நல்லா இருக்குது, எல்லாம் ஓகே, இருந்தாலும் வந்து இன்னும் அந்த குழந்தையுடைய தன்மை எப்படி இருக்குன்னு என்பது வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் வச்சுருந்து தான் நமக்கு தெரியும். அப்படி ஒரு நிலமை. அப்போ இந்த குழந்தை பிழைச்சாலும் வேறு ஏதாவது பிரச்சனையோ, ஆட்டிசம் பிரச்சனையோ, வேறு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை வந்து வந்து அதையே வச்சு கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவர் நண்பர் வந்துட்டு சரி ஓகே, சரி வேணாம், இந்த குழந்தை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் வந்து இன்னொரு அவங்க ஃப்ரெண்டு அவர் நண்பருடைய நண்பருக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி அழுதுருக்கார். அழுது இந்த மாதிரி குழந்தை வந்துட்டு சொல்கிறாங்க, ஒரு 8-9 வருஷமாக தவம் இருந்து நாங்கள் ஒரு குழந்தைக்கு இது பண்ணும்போது இப்போ வந்து குறை மாதத்துல குழந்தை பிறந்துருச்சு, ஒரு 6 மாதம் 6 மாதம் சொச்சம்தான், 7 மாதம் கூட முடியல பிறந்துச்சுன்னு சொல்லுவோம். வர மன மருத்துவர் சொல்லும்பொழுது அப்போ என்கிட்ட கேட்டு சொல்கிறேன், அது முடிவு பண்ணலாம் சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு ஜாதகத்தை வந்து அந்த குழந்தை ஜாதகத்தை வந்துட்டு அவர் நம்ம கொடுத்தாரு. 26ஆம் தேதி தான் வந்து குழந்தை பிறந்துச்சு. சரி, நம்ம ஜாதகத்தை நம்ம வந்துட்டு பார்க்கும்பொழுது அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 10 நாள் இந்த பூமியில் வந்து சுவாசம் இருந்துச்சுன்னா 10 நாளுக்கு அப்புறம் குழந்தை பிழைச்சி விடும். அந்த குழந்தை வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரிகவர் ஆகி உடல் எடையை போடும் என்பதோடு நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்போ இதை வந்து நம்ம கணிக்கும் பொழுது ஒரு குழந்தை இந்த மாதிரி ஒரு பாதிப்போடு பிறகுது எப்படி பிறந்துடும்? அப்பா அம்மா ஜாதகத்தில் இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்துருமா? ஒரு குழந்தைக்கு வந்துட்டு குறைப்பிரசவத்தில் பிறகுறாங்க, இல்லை குழந்தைக்கு பிரச்சனை பிறகுறாங்க, இல்லை குழந்தைக்கு மூளை வளர்ச்சி கம்மி, ஆட்டிசம் குறைபாடுகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில் பிறகுன்னா ஒரு ஆண் பெண்ணுடைய ஜாதகத்தில் இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்துருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஜாதகத்தை 2 பேர் ஜாதகத்தையும் நான் வந்து கேட்டு அதையும் முடிவு பண்ணிக்கலாம் சொல்லிட்டு நான் பார்க்கும்பொழுது தான் 2 பேருமே ஒரே லக்கணம். அப்போ 2 பேருமே கன்னி லக்னத்தில் பிறந்து 2 பேருமே 85 தான், 2 பேருமே கன்னி லக்னத்தில் பிறந்து லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு நீச்சம், லக்னத்துக்கு 5ல் குரு நீச்சம் பெற்றிருக்கு. பொதுவாகவே வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த லக்னத்துக்கு கன்னி லக்னத்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு நீச்சம் பெறுவது வந்து நான் அவ்வளோ பிரச்சனை கிடையாது. குழந்தையில பாதிப்பு கொடுக்கும், அது நிறைய கணக்குகள் இருக்குது. ஆனால் ஆண் பெண் இருவருமே ஒரே லக்னத்தில் பிறந்து இருவருக்குமே லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல குரு நீச்சமாக இருந்துச்சுன்னா அது கடுமையான புத்திர தோஷம்.
இப்போ கடுமையான புத தோசை கொடுக்குன்னு சொல்லும்போது நீங்கள் நல்லா பாருங்கள், எந்த ஒரு தோஷமும் நம்மளுடைய லைஃப்பில் வந்துட்டு கோச்சார கிரகங்களோ கோச்சாரங்களுடைய தொடர்பு இல்லாமல் நமக்கு எதுவுமே கிடைக்காது. அப்போ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு நீச்சம் பெற்றிருக்கு. இன்றைக்கி கோச்சாரத்தில் வந்துட்டு கேது வந்து கண்ணிலே இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்துட்டு குழந்தை பிறக்குது. கோச்சாரத்தில் சூரியன் வந்துட்டு பார்த்திங்கன்னா மிதுனத்தில் இருக்கார். அவருங்க இருக்காருன்னா வந்துட்டு கண்ணியில் இருக்கக்கூடிய கேதுவுக்கு 10ல், இல்லை ராகுக்கு 10ல் சென்ட்ரலில் போய் அமர்ந்திருக்காரு. அப்போ இந்த ஜாதகத்துடைய அமைப்புப்படி வந்து இந்த இவங்களுக்கு வந்து குழந்தை விஷயத்தால் வந்து பிரச்சனையும் பாதிப்பு என்பதுன்னு அர்த்தம். ரெண்டு பேருமே குரு திசை நடக்கலை, இருந்தாலும் அதில் ஒருவருக்கு சந்திர திசையும் ஒருத்தவங்களுக்கு சுக திசையும் விஷயமும் நடக்குது. அப்போ அவங்க ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இந்த குழந்தை ஆண் குழந்தையான்னு கேட்டேன், இல்லை பொண்ணுன்னாங்க. அப்போ பொழைச்சிக்கும். ஏன்னா எந்த கிரகம் ஒரு லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குரு வந்து ஒரு ஆண் கிரகம். அந்த 5ஆம் இடத்துல வந்து கன்னி லக்னம் 5ஆம் இடத்துல குரு வந்து சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆண் வாரிசு பாதிப்பும் ஆண் குழந்தை சேதமும் பிறந்து இறந்து போகிறதும் வாலிபத்தில் இறந்து போகிறதும் ஏற்படுத்தும். ஆனால் 5ஆம் இடத்துல குரு தோஷத்தோடு இருந்தான்னா அது பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை அதிர்ஷ்ட குழந்தை, தப்பிச்சுக்கும், பிழைத்துக்கொள்ளும் என்பது வந்து அர்த்தம். அப்போ ஜாதகத்தில் வந்துட்டு அந்த குழந்தைக்கு வந்துட்டு இன்னொரு 10 நாள் இருந்தால் பிழைச்சிக்கும், கண்டிப்பாக பிழைச்சிடும். ஆனால் இவங்க ஜாதகத்தில் லக்கணம் ஒரே லக்கணத்தில் வந்து திருமணம் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே குரு வந்து லக்கணத்து 5ல் இருக்குது, எப்படி வேலை செய்யும்? அங்கே தான் இந்த தோஷங்களும் சரி, இந்த பாதிப்பும் சரி. இப்போ நம்ம வந்துட்டு பொதுவாக நம்ம பார்க்கும்போது இந்த பிரம்மகத்தி தோஷம் நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். இப்போ குரு வந்துட்டு 5ஆம் இடத்துலேருந்து சனி பார்க்குறாரு. இப்போ சனியோடைய பார்வை இருக்குன்னு சொல்லும்போது அங்கே ஏதோ வகையில் பிரம்மகத்தி தோஷத்தோடைய ஒரு அமைப்பு உள்ளது தான். ஆனால் அந்த சனியும் இன்றைக்கி வந்து கும்பத்தில் இருக்க சனி பார்க்குறாரு. அப்போ வந்து இந்த கணக்கில் பார்க்கும்போது ஒரே லக்னத்தில் இப்போ ரெண்டு பேருமே வந்து அவர் பைலட்டாக இருக்கார், அவங்கவுங்க ஃபேமிலி பொருளாதாரம் எல்லா விஷயங்களும் இருந்தாலும் இந்த ரெண்டு பேருமே 5ஆம் இடத்துல குரு நீச்சம், ஒரே லக்கணம். அவங்களோட வாழ்க்கையில் 8-9 வருஷமாக அந்த குழந்தை பிள்ளை செல்வம் என்ற விஷயத்தில் வந்துட்டு ஏங்க வச்சு கொடுக்குது. கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை குறப்பிரசவத்தில் பிறக்குது, அந்த வேதனைகள் அதிகரிக்குது. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம வந்துட்டு பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகம் வந்து இந்த மாதிரி வேதனைகள் எதுவும் இல்லை, இல்லை பாதிப்பு இல்லை, அது இயல்பாகவே குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த அதுவும் ஆண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து மூளை வளர்ச்சி கம்மியும் ஆட்டிசம் குறைபாடோட கண்டிப்பாக பிறக்கும். இதேமாதிரி தான் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்துட்டு லக்னத்துக்கு 7ஆம் இடமாக இருக்கட்டும், லக்னத்துக்கு 5ஆம் இடமாக இருக்கட்டும், நம்மளுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடமாகட்டும், ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்பில் வந்துட்டு அந்த கிரகங்கள் எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த ஆண் பெண் பொருத்தம் பார்க்கும்போது அந்த அந்த பாவம் இல்லை அந்த கிரகங்கள் வந்துட்டு ஒரே லக்னமாக இருந்துச்சுன்னா எந்த பாவத்தில் என்ன கிரகம் பாதிப்பு அடைஞ்சிருக்கோ அதே கிரகம் அவங்க ஜாதகத்தில் பாதிப்பு இருந்துச்சுன்னா அந்த பாவம் நமக்கு கிடைக்காத ஜென்மத்தில். நம்ம வந்துட்டு அதுக்காக நம்ம வந்து டைமை வந்து வாழ்க்கையில் வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும் என்பது அர்த்தம். இருக்கிறத ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதுதான். அப்படி வந்து அந்த குழந்தை வந்து நிச்சயமாக வந்துட்டு இன்னொரு 10 நாள் பிறகு அந்த குழந்தை உயிர் பிழைக்கும் என்று சொன்னாலும் இந்தமாரி ஏகப்பட்ட ஜாதகங்கள் வந்துட்டு எங்கிட்ட வருது, ஒரே லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ ஒரே லக்னத்தை பிறந்த நல்லா, அதாவது கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு யோகத்தோட அமைப்பு. சில ஜாதகம் நான் பார்த்துருக்கேன், ஒரே லக்னத்தை பிறந்துட்டு இருப்பாங்க. அந்த 5ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம் கிரகங்கள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தசைகள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு அந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்து பலன் சொல்ல தான் ஆசையாக இருக்கும். ஆனால் ஒரு சில ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகங்கள் வந்து ஆண் பெண் ஜாதகம் ஒரே லக்கணமாக இருந்து ஒரு ஜாதகம் இயங்குது, ஒரு ஜாதகம் இயங்கவும் மாட்டுது. இது எல்லாமே வந்து ஜாதகத்தில் வந்துட்டு நீங்கள் பொருத்தம் பார்க்கும் முயன்ற அளவுக்கு ஒரே லக்கணத்தை வந்து சேர்ப்பதை தவிர்க்க வேணும். ஒரே நட்சத்திரம், இப்போ சிலருக்கு வந்து ஒரே நட்சத்திரத்தில் வந்துட்டு அவங்க வந்துட்டு சேர்க்குறாங்க. ஒரே நட்சத்திரத்தில் சேர்க்கணும்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரே தசாபதியில் வரும். அப்போ வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு வருஷம் டிஃப்ரெண்ட்டில் தசாபதி வந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் லக்கணம் அடிப்படையில் வந்துட்டு அந்த திசை யோகமாக இருந்துச்சுன்னா ஓகே. அவங்களோட ஆண் பெண் இருவர் ஜாதகத்தும் திசை யோகமான லக்கண அமைப்பில் இருந்துச்சுன்னா தப்பிச்சிட்டீங்க. இல்லை நான் ரெண்டு பேரும் ஒரே லக்கணம் தான், நான் ரெண்டு பேருமே கன்னி லக்கணம் தான், 7ஆம் அதிபதி குரு திசை தான் வரப்போகுது, ரெண்டு பேருமே குரு வந்து பாதிப்பு நிலையில் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் என்ன கோயிலுக்கு போனாலும் என்ன செய்தாலும் நம்மளால் வாழ்க்கையில் வந்து ஒரு அடி கூட நவுத்த முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளும் சோதனைகளும் ஏற்படுத்துது. ஏன்டா நம்மளோட லைஃப்பில் வந்து வாழ்க்கையை வாழ்கிற தன்மை வந்துட்டு ஏற்படுத்துது. அப்படி ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு ஒரே லக்கணத்துடைய அமைப்பில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு அந்த கிரகங்களை வந்துட்டு நம்ம பார்த்து தான் சேர்க்கணும். கிரகங்கள் வந்து பாதிப்போடு இருந்துச்சுன்னா அவங்களோட லைஃப்பும் வந்துட்டு பாதிப்போடு தான் இருக்குது. நமக்கு பாதிப்பு இருக்கிறது முக்கியம் கிடையாது வாழ்க்கையில். பாதிப்பு இருந்தாலும் அதை நம்ம சமாளிச்சுட்டு போயிடலாம். ஆனால் தீர்க்கவே முடியாத பாதிப்பு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை எப்படி நகர்த்த முடியும்? நன்றி.